வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது.
என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது.
எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன்.
எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். அல்லேலூயா. இங்கே தீர்க்கதரிசி சொல்லுகிறதை நாம் பார்க்கும் பொழுது, என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆத்துமா ஆண்டவராகிய கர்த்தரை வாஞ்சிக்க வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தர் மேலே நம்முடைய வாஞ்சியாய் இருக்க வேண்டும். அவர்தான் நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறார். நம்முடைய வாஞ்சை எல்லாம் கர்த்தர் மேலே இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா என் தேவனே உம்மையே வாஞ்சித்து கதறுகிறது என்று சொல்லுகிறான். அல்லேலூயா. அதுபோல எப்படி ஒரு மான் நீரோடையை வாஞ்சித்து கதறுகிறதோ, அதுபோல நம்முடைய ஆத்துமா இரவிலே நம்முடைய தேவனையே வாஞ்சித்து கதறுகிறதாக இருக்கிற. என் தேவனே, இரவிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், என் கூப்பிடுதலின் சத்தத்தை கேளும். இரவிலே உம்முடைய சத்தியத்தை நான் தியானிக்கிறேன், அறிவிக்கிறேன். உம்முடைய சத்தியத்தின்படி என் வாழ்க்கையில கிரியை செய்து என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி நாம் ஆண்டவரை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது, அதிகாலையிலே எனக்குள் இருக்கிற என் ஆவியினாலே உம்மை தேடுகிறேன். நீர் எனக்குள்ள ஒரு ஆவியை வைத்திருக்கிறீர். அது விசேஷித்த ஆவியாக இருக்கிறது. அது தானியேலுக்குள் இருந்த விசேஷித்த ஆவியாக இருக்கிறது. அது யோசேப்புக்குள் இருந்த விசேஷித்த ஆவியாக இருக்கிறது. அது அப்போஸ்தலனாகிய பவுலுக்குள் இருந்த விசேஷித்த ஆவியாக இருக்கிறது. இந்த ஆவியை நீர் எனக்குள்ள வைத்திருக்கிறீர். நீர் எனக்குள்ள வைத்திருக்கிற என் ஆவியினாலே அதிகாலையிலே உம்மை தேடுகிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் நமக்கு தேவன் தந்திருக்கிற பரிசுத்த ஆவியை கொண்டு அதிகாலையில ஆண்டவரை தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவர் சொன்னார், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரை சிநேகிக்கிறவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிநேகிக்கிறார். அதிகாலையில் ஆண்டவரை நீங்கள் தேடும் பொழுது ஆண்டவர் நமக்கு வெளிப்படுகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள்.
தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப நமக்குள்ள தேவன் தந்திருக்கிற விசேஷித்த ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவரை கொண்டு, மகிமையின் ஆவியானவரை கொண்டு அதிகாலையிலே நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை, நம்முடைய தேவனை தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டியது அவசியம். அல்லேலூயா. அப்படி தேடுவோமானால் ஆண்டவரை நாம் கண்டடைகிறவர்களாக மாறுவோம், ஆண்டவரோடு பழகுகிறவர்களாக மாறுவோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை சுதந்திரத்தை அனுபவிக்கிற பிள்ளைகளாக வாழ்வோம். அல்லேலூயா. கீழே வாசிங்க.
உம்முடைய நியாய தீர்ப்புகள் பூமியிலே நடக்கும்போது
உம்முடைய நியாய தீர்ப்பு பூமியிலே நடக்கும்போது பூச்சக்கரத்து குடிகள் நீதியை கற்றுக்கொள்வார்கள்.
பூச்சக்கரத்து குடிகள் நீதியை கற்றுக்கொள்வார்கள்.
கரங்களை தட்டுவார் அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உம்முடைய நியாய தீர்ப்பு பூமியிலே நடக்கும் போது பூச்சக்கரத்து குடிகள் எல்லாம் நீதியை கற்றுக்கொள்வார்கள். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. நீர் நியாய தீர்ப்பு கொடுக்கிற தேவன், நீர் பூமியிலே நியாய தீர்ப்பை நடப்பிக்கும் பொழுது, நீர் பூமியிலே நியாய தீர்ப்பு செய்யும் பொழுது பூச்சக்கரத்து குடிகள் எல்லாம் உம்முடைய நீதியை கற்றுக்கொள்வார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு நீதி செய்கிற ஜனங்கள் யாரும் இல்லை. நீதியை கற்றுக்கொள்ளுகிறதற்கு யாரும் விரும்பல. ஏன்னா நிர்விசாரமாக வாழுகிறார்கள். நீதி உள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் நீதியாய் நியாய தீர்ப்பு கொடுப்பார் என்கிறதையும் ஜனங்கள் உணராதிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆகையால் இப்படிப்பட்ட பூமியில் இருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவர் சடுதியா நியாய தீர்ப்பு செய்வார். அல்லேலூயா. அப்பொழுது நியாய தீர்ப்பு செய்கிற தேவன் ஒருவர் உண்டென்று அறிந்து எல்லா அநீதிகளை அக்கிரமங்களை விட்டுவிட்டு ஜனங்கள் நீதியை கற்றுக்கொள்வார்கள். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதியின் தேவன். நீங்கள் நான் அவருடைய பிள்ளைகள், அவருடைய ஊழியத்தை செய்து வருகிற கனத்துக்குரியவர்களாக இருக்கிறோம். ஆக நீங்கள் நானும் நீதியை கற்றுக்கொண்டு நீதியை மனதார நிறைவேற்றி வாழுகிறவர்களாக காணப்பட வேண்டியது அவசியம். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை கை கொண்டு நீதி உள்ள ஜாதியாய் இருக்கிறவர்கள் அவர்கள் உள்ளே பிரவேசிக்கிறதற்கு வாசல்களை திறவுங்கள். வசனம் அழகா தெளிவா சொல்லுகிறது, சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்கு வாசல்களை திறவுங்கள். பரலோகத்திலே வாசல்கள் இருக்கிறது.
அந்த வாசல்கள் திறக்கப்பட்டு நாம் அந்த வாசல் வழியாக உள்ளே பிரவேசித்து நல்ல மேய்ச்சலை கண்டடைய வேண்டுமானால் சத்தியத்தை மனதார கைக்கொண்டு நீதியை நடப்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் வாசல் வழியாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசித்து உள்ளும் புறமும் சென்று நல்ல மேய்ச்சலை கண்டடைவோம். அல்லேலூயா.
Hallelujah.
மற்றவர்கள் எல்லாரும் புறமான இருளிலே தள்ளப்பட்டு அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்திலே வேதனை அனுபவிப்பார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் நல்ல மேய்ச்சலை மேய்கிறதற்காக நல்ல மேய்ப்பனாக இயேசு கிறிஸ்துவாலே பிடிக்கப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்து என்கிற வழியில நடந்து இயேசு கிறிஸ்து என்கிற சத்தியத்தை கை கொண்டு நடந்தால் இயேசு கிறிஸ்து என்கிற ஆகாரத்தை நாம் மேய்ந்து அவரை புசித்து அவரை குடித்து அவருக்குள்ளே மகிழ்ச்சியாக வாழ உதவி செய்வார். உள்ளும் புறமும் சென்று நல்ல மேய்ச்சலை கண்டடைந்து புஷ்டியும் பசுமையுமாக வாழ ஆண்டவர் உதவி செய்வார். அல்லேலூயா.
Hallelujah.
கரங்களை தட்டி சொல்லுவோம். அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. உன்னத பாட்டின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14, 15 வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
கன்மலையின் வெடிப்புகளிலும்
கன்மலையின் வெடிப்புகளிலும்
சிகரங்களின் மறைவிடங்களிலும்
சிகரங்களின் மறைவிடங்களிலும்
தங்குகிற என் புறாவே,
தங்குகிற என் புறாவே. சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் குடியிருப்புகளிலும் தங்கும் என் புறாவே. அல்லேலூயா. அந்த இடத்தை ஒன்று கூட வாசிக்கலாம் சத்தமா.
கன்மலையின் வெடிப்புகளிலும்
கன்மலையின் வெடிப்புகளிலும்
சிகரங்களின் மறைவிடங்களிலும்
சிகரங்களின் மறைவிடங்களிலும்.
தங்குகிற.
அல்லேலூயா. நாம் கர்த்தருடைய பார்வையில கபடமற்ற புறாக்களாக காணப்படுகிறோம். அல்லேலூயா. நாம் எங்கே தங்குகிறோம் என்றால் கன்மலையின் வெடிப்புகளிலே தங்குகிறோம். கன்மலையின் வெடிப்பென்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய கிழிக்கப்பட்ட இருதயத்துக்குள்ள நாம் தங்கி இருக்கிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா. சிகரங்களின் மறைவிடங்கள், சிகரங்களின் மறைவிடம், சிகரங்களின் மறைவிடம் இயேசு கிறிஸ்து தான். அல்லேலூயா. அல்லேலூயா. அந்த சிகரங்களின் மறைவிடங்களில தங்கும் புறாவே. அப்ப நம்ம சிகரங்களின் மறைவிடமாக இயேசு கிறிஸ்துவில தங்குற புறாக்களாக இருக்கிறோம். அல்லேலூயா.
Amen.
புறாக்கள் கபடற்றதாக இருக்கிறது. அந்த புறாக்கள் இடத்துல கபடே இருக்காது. புறாக்களின் கண்கள் எப்பொழுதும் கண்ணீர் நிறைந்தவைகளாக இருக்கும். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுவடை செய்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கபடற்ற இருதயம் உள்ளவர்களாக இருந்து கண்ணீரோடு விதைக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் தேவனுடைய பிள்ளைகள். நாம் கம்பீரத்தோடு அறுவடை செய்கிற பலனை ஆண்டவர் நமக்கு தருவார்.
நாம் கன்மலையின் வெடிப்புகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய கிழிக்கப்பட்ட இருதயத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிகரத்தின் மறைவிடத்திலே வாழுகிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரமாகிய சபை என்கிற மறைவிடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தங்கி தாவரிக்கிற புறாக்களாக இருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
புறாக்கள் கபடற்றது, அது வெண்மை நிறமாக இருக்கும். நாமும் கபடற்ற வெண்மை நிறமுள்ளவர்களாக தேவனுடைய சபையில புறாக்களை போல தங்கியிருந்து தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். புறா எப்படிப்பட்டதாக காணப்பட வேண்டுமா? மணவாளன் அதை குறித்து சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? கீழே வாசிக்கலாம்.
உன் முகரூபத்தை எனக்கு காண்பி.
உன் முகரூபத்தை எனக்கு காண்பி. புறாவே, என் உத்தமியே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி. என் சமூகத்திலே அதிகாலையில வந்து உன் முகரூபத்தை எனக்கு காண்பி. அதிகாலையில என்னை தேடு. அல்லேலூயா. உன் முகரூபத்தை எனக்கு காண்பி. புறாவே, என் உத்தமியே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி. ஆண்டவர் கேட்கிறார், உன் முகரூபத்தை எனக்கு காண்பி. மணவாட்டி சபை மக்களே, ஆண்டவருக்கு உங்கள் முகரூபத்தை நீங்கள் காண்பிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கீழே வாசிங்க.
உன் சத்தத்தை நான் கேட்கட்டும்.
உன் சத்தத்தை நான் கேட்கட்டும்.
கேட்கட்டும்.
உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். நீ சத்தமா பாடி துதி, நீ சத்தமா என்னை ஆராதி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ சத்தமிட்டு கம்பீரி, நான் உன் சத்தத்தை கேட்கட்டும். நீ மௌனமா இருக்காத, நீ உன் சத்தத்தை அடக்கிக் கொள்ளாத, கம்பீர சத்தத்தோடு நீ சத்தமிட்டு கூப்பிடு, நான் உன் சத்தத்தை கேட்கட்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் நம்முடைய துதியின் சத்தத்தை கேட்க விரும்புகிறார். அவர் நாம் கீர்த்தனைகளினாலே பாடி அவரை மகிமைப்படுத்துகிற கீர்த்தனை பாடல்களை அவர் கேட்க விரும்புகிறார். அவரிடத்தில் ஜெபிக்கிற ஜெபத்தை அவர் விரும்புகிறார். அவருடைய வேதத்தை தியானித்து அதை விசித்திர வினோதமாக அறிக்கை செய்கிற சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையால் சொல்லுகிறார், உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். நீ சத்தமிட்டு கூப்பிடு, சத்தமிட்டு கம்பீரி, சத்தமிட்டு பாடு, சத்தமிட்டு நீ ஜெபம் பண்ணு, சத்தமிட்டு சோத்தரித்து துதி செய், நீ சத்தமிட்டு என் வார்த்தையை பேசு. அல்லேலூயா. நான் உன் சத்தத்தை கேட்கட்டும்.
அல்லேலூயா.
ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்க விரும்புகிறார். தம்முடைய பிள்ளைகள் பேசுகிற சத்தத்தை கேட்க அவர் ஆர்வமாக இருக்கிறார். அவர் நம்முடைய தகப்பன், அவர் நம்முடைய மணவாளன், நாம் அவருடைய பிள்ளைகள், நாம் அவருடைய மணவாட்டி சபை மக்கள். நம்முடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார்.
அல்லேலூயா.
எங்கிருந்து கேட்கிறார்? பூரண வடிவுள்ள சீயோனிலிருந்து பிரகாசிக்கிற தேவன் நம்முடைய சின்ன இருதயத்தில் வாசம் பண்ணி நாம் போடுகிற சத்தத்தையும் நாம் கூப்பிடுகிற சத்தத்தையும் ஆண்டவர் கேட்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்லுகிறார், சத்தமிட்டுக் கொண்டே இரு, ஏன் மௌனமாய் இருக்கிற? அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய வேதவசனம் சொல்லுகிறது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல, ஒரு காலும் மௌனமாய் இராதபடிக்கு ஜாமக்காரரை உங்களிடத்திலே கட்டளை இடுகிறேன் என்று. அல்லேலூயா. நீங்கள் நானும் ஒரு காலும் மௌனமாய் இராத ஜாமக்காரர்களுடைய கூட்டம். நாம் இரவும் பகலும் சத்தமிட்டுக் கொண்டே இருக்கணும், ஆண்டவரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கணும். அல்லேலூயா.
ஆமென்.
இந்த சத்தத்தை கேட்க ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா. கீழே வாசிங்க.
உன் சத்தம் இன்பமும்
உன் சத்தம் எனக்கு இன்பமும் உன் முகரூபம் அழகுமாய் இருக்கிறது.
உன் முகரூபம் அழகுமாயிருக்கிறது என்றார்.
என் பிரியமே, உன் சத்தம் எனக்கு இன்பமாய் இருக்கிறது, உன் முகரூபம் எனக்கு பிரியமாய் இருக்கிறது. அல்லேலூயா.
அழகுமாயிருக்கிறது.
அழகுமாய் இருக்கிறது. உன் முகரூபம் எனக்கு அழகுமாய் இருக்கிறது. என் மணவாட்டி சபை மக்களே, உன் சத்தம் எனக்கு இன்பமாய் இருக்கிறது. நீ சத்தமிட்டு என்னை துதிக்கும் பொழுது அது எனக்கு இன்பமாய் இருக்கிறது. உன் முகரூபத்தை நீ எனக்கு காண்பிக்கும் பொழுது அது அழகாக இருக்கிறது. ஆகையால் தான் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த உலகத்தில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அழகுள்ளவர்கள் நீங்களும் நானும் தான். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நம்மை ஆண்டவர் அழகுள்ளவர்களாக மாற்றிவிட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அழகு நிறைந்தவர்களாக மாற்றிவிட்டார். நாம் நம்மை அழகுபடுத்துகிறதற்கு நகையினாலோ பூக்களினாலோ பொட்டுகளினாலோ நம்மை சிங்காரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவைகளினாலே அலங்கரிக்கிறவர்கள் அறுப்புண்டு போவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அவர்கள் எதற்காக தங்களை அலங்கரிக்கிறார்கள் என்று பார்ப்போமானால், தங்களுடைய சோர நாயகன் அவர்களை கண்டு அவர்களை இச்சித்து அவர்களோடு தாகாத கிரியைகளை நடப்பிக்கிறதற்காக அலங்கரிக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
அவர்கள் சோர நாயகனை பின்பற்றி சோரம் போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நானும் எதற்காக அலங்கரிக்கிறோம்? நம்மை ரட்சித்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாசத்தில் மகிமையாய் வெளிப்படும் பொழுது அவருடைய மணவாட்டி சபை மக்களாகிய நாம் அவரோடு எடுத்துக் கொள்ளப்பட்டு அவருடைய விருந்து சாலையிலே பிரவேசித்து அவரோடு மெல்லிய வஸ்திரமாகிய நீதியின் வஸ்திரத்தை தரித்துக் கொண்டு அவரோடு விருந்து புசிக்கிறதற்காக நாம் நம்மை அலங்கரிக்கிறோம். நம்மை எப்படி அலங்கரிக்க வேண்டுமானால் வேத வசனத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலும் நம்மை அலங்கரிக்க வேண்டும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
வேதம் சொல்லுகிறது, அவருடைய பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலே தங்களுடைய வஸ்திரத்தை தோய்த்து வெளுத்தவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலே தங்களுடைய வஸ்திரத்தை தோய்த்து வெளுத்தவர்கள் தான் பரலோகத்தில் செல்ல முடியும். நகையினாலும் மலர்களினாலும் பலவிதமான வண்ணங்களினாலும் தங்களை அலங்கரிக்கிற ஒருவனும் பரலோக ராஜ்யத்தில் எடுத்துக்கொள்ள முடியாது. அவர்களுடைய சரீரங்களை புழு தின்னும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் சொல்லுகிறார், என் புறாவே, என் உத்தமியே, உன் சத்தம் எனக்கு இன்பமானது. நீ போடுகிற சத்தம் எனக்கு இன்பமானது. உலகம் நீ போடுகிற சத்தத்தை அதட்டும், சத்தம் போடாதே, சும்மா இரு என்று சொல்லி பர்திமேயுவை அதட்டுனது போல அதட்டும். ஆனால் நீ அதிக சத்தமாய் என்னை கூப்பிடு, உன் சத்தம் எனக்கு இன்பமானது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன் முகரூபம் எனக்கு எப்படி இருக்கிறது தெரியுமா? அழகா இருக்கிறது. என் சாயலை உனக்குள்ள நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். ஏசப்பாவுடைய சாயல் எனக்குள்ள உருவாகிறது என்று சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கரங்களை கட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய சாயல் நமக்குள்ள உருவாகிறது. அப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய அழகு நமக்குள்ள இருக்கிறது. ஆகையால் நமக்கு ஒப்பான அழகுள்ளவர்கள் இந்த உலகத்திலே யாரும் கிடையாது. நம்முடைய முகத்தை பார்த்தால் சூரியனை போல இயேசு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்க முடியும். அல்லேலூயா சொல்லுங்க.